வணக்கம். இன்று திங்கட்கிழமை. திருமுதுகுன்றம் எனப்படும் விருத்தாசல இறைவன் பழமலைநாதர் பற்றிய தேவாரப் பாடல். இழந்த பொருளை மீட்டு பெறுவதற்கு ஓத வேண்டிய பதிகம். பொன் செய்த மேனியினீர் புலித்தோலை அரை கசைத்தீர் முன் செய்த மூ எயிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர் மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன் முகப்பே என் செய்தவாறு அடிகேள் அடியேன் இட்டளம் கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொன்னை தந்தருளி திகழும் முதுகுன்றமர்ந்தீர் வம்பமரும் குழலாள் பறவை இவள் வாடுகின்றாள். எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டலம் கெடவே. பத்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கண்ணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைத்தாரும் தடங்கன் பறவை இவள் வாடாமே. அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. மங்கையோர் கூறமர்ந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர் திங்கள் சடை கனிந்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர் கொங்கை நல்லாள் பறவை குணங்கொண்டிருந்தாள் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. மையாரும் இடற்றாய் மறுவார் புறமூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழுமுது குன்றமர்ந்தாய் பையாறு மறவேர் அல்குலாள் இவள் வாடுகின்றாள். ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. நெடியான் நான் முகனும் இரவியோடு இந்திரனும் முடியால் வந்திறைஞ்ச முதுகுன்றமர்ந்தவனே படியாரும் இயலாள் பறவை இவள் தன் முகப்பே அடிகேள் தந்தருளீர் அடியேன் இட்டலம் கெடவே.
கொந்தனவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் அதிசே சடை மாமுது குன்றுடையாய் பந்தனவும் விரலாள் பறவை இவள் தன் முகப்பே. அந்தணனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. பரசாரும் கரவா பதினெண் கணமும் சூழ முரசார் வந்த தீர முதுகுன்றம் அமர்ந்தவனே விரை சேரும் குழலாள் பறவை இவள் தன் முகப்பே. அரசே தந்தருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. ஏத்தாது இருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கு எல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே பூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன் முகப்பே. கூத்தா தந்தருளாய் கொடியேன் இட்டளம் கெடவே. பிறையாரும் சடையெம்பெருமான் அருளாய் என்று முறையாய் வந்து அமரர் வணங்கும் முதுகுன்றர் தம்மை மறையார் தம் குரிசில் வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.